சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து 2 ஏக்கர் 40 சென்ட் புஞ்ச நிலம் சார். ரெட் சாயில் மண்ணு தான், புஞ்ச நிலம். ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் சைட்டு சார். நம்மளுக்கு ரோடு வந்து எஃப்எம்பி ரோடு, 20 அடி ரோடு, ஜல்லி ரோடு சார். சார் சைட்டு பாருங்கள். இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற 1 ஏக்கரா சார். சர்வீஸோடு வரும் நம்மளுக்கு. கிணறு இந்த பக்கம் தான் இருக்குது. 1 ஏக்கரா ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் நம்மளுக்கு. ஃபுல்லாக சர்க் பண்ணிட்டுருக்காங்க. சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். நம்ம சைட்டுக்கும் வந்தவாசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தான் சார். 4 கிலோமீட்டரில் சைட் அமைஞ்சிருக்குது. ஏக்கர் வந்து எவ்வளோ சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 22 லட்சம் சொல்கிறாரு சார் ஓனரு. டைரெக்டாக ஓனர் கிட்ட போயிடலாம். உங்களுக்கு சைட்டு பிடிச்சிச்சுன்னா சொல்லுங்கள், டைரெக்டாக ஓனர் கிட்ட எடுத்து போய் விட்டுறோம் சார். மீடியேட்டரோ இல்லை அக்ரிமெண்ட்டோ எதுவும் கிடையாது சார். சார் இது பாருங்கள், இது வந்து 1 ஏக்கர் 40 சென்ட், அதாவது 2.80இல், சாரி 2.40இல் இது 1.40, அது 1 ஏக்கரா சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு நம்மளுக்கு. ரோடுக்கு ரெண்டு பக்கமும் சைட்டு சார். 22 லட்சம் சொல்கிறாரு. நீங்கள் டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசுங்க. அதுலேருந்து எவ்வளோ நெகோஷியபிள் பண்ண முடியுமோ பண்ணுங்கள் சார். தாராளமாக நெகோஷியபிள் இருக்குது சார், நெகோஷியபிள் பண்ணலாம். நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள், பார்த்துட்டு டைரெக்டாக நம்ம மூவ் பண்ணிக்கலாம் சார். பேப்பர்னு பார்த்தீங்கன்னா லீகல் வந்து கிளியராக இருக்குது சார். லீகலில் வந்து ஒரே சைன் தான் சார். லீகலாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரே சைன் தான். நம்ம சைட்டுக்கும் ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3.5 கிலோமீட்டர் அப்படி தான் சார் வரும். நம்ம சைட்டுக்கும் வந்தவாசின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் இல்லை 4.5 கிலோமீட்டர் சார். பாருங்கள், ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு சார் சைட்டு நம்மளுக்கு. சைட்டை வந்து டைரெக்டாக பாருங்கள். சைட்டு பிடிச்சோன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம் சார். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ரேட்டு வந்து நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக அதுக்கப்புறம் என்ன மூவ் பண்ணுமோ மூவ் பண்ணிக்கலாம் சார்.